உயர்வாரே யாரும் உயர்வாரே, உயர்வாரே யாரும் உயர்வாரே, உழைப்பவர் யாரும் உயர்வாரே, முயல்பவர் யாரும் வெல்வாரே. நேர்வழியில் முயல்பவர் யாருக்குமே வெற்றியை தருவான் ஆண்டவனே. அநீதிக்கு துணை வரமாட்டானே. உலகை படைத்து காக்கும் இறைவன் நம் எல்லோர்க்கும் ஓர் இறைவன். உழைப்பவர்க்கே கை கொடுப்பானே, உயரத்தில் அவனே தூக்கி வைப்பானே. இறைவனையும் நம்பினேன், என் உழைப்பையும் நம்பினேன், என் கனவை நனவாக்க உதவினானே. அது கூட்டல் இஷ்டமே அதிர்ஷ்டமே, அது கூட்டல் இஷ்டமே அதிர்ஷ்டமே. உன் உழைப்பு கூட்டல் இஷ்டமானால் எந்த அதிர்ஷ்டமும் தேவையில்லையே. அது கூட்டல் இஷ்டமே அதிர்ஷ்டமே. உன் உழைப்பு கூட்டல் இஷ்டமானால் எந்த அதிர்ஷ்டமும் தேவையில்லையே.